360 மயானம் இருக்குல்ல, அந்த 360 மயானத்துக்கு போய் காவல் இவ தான். ஏன்னா அந்த வாரணாசி ஃபுல்லாக உனக்கு காசு சுடுகாடு தானே, அது நடுவு தானே சிவன் இருக்கார். அது காவல். ஓம் நம சிவாய ஜெய் மகாகாளி. புரியுதா? மேலே இந்த பூ வந்ததுல இப்போ தான் அம்மாவுக்கு வந்து நெய் சாதமும் மட்டன் கிரேவியும் செஞ்சு கொடுத்தேன். அம்மா சாப்பிட்டா. சாப்பிட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு உட்காந்து எனக்கு தெய்வம் எப்படி நீ பண்ணுற பொய்க்கு, நீ பண்ணுற திருட்டுக்கு, நீ பண்ணுற டூப்ளிகேட் அந்த ஏற்றுக்குமா மனுஷன் அந்த கமிஷன் கொடுக்கறதுக்கு இந்த வச்சுக்கோ, அவள் ஒத்துக்கவே மாட்டான். இப்போ நான் சொல்கிறேன், அவன் பண்ண தவறுக்கு அந்த கோயில் இந்த அச்சு தோட்டத்தில் தான் என் பேரை நான் மாற்றிக்கிறேன்.
நீங்க இந்த மாதிரி மண்டை ஓடெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்கல்ல.
ம்
ஸோ இப்போ சுடுகாட்டுல இருந்து நான் உண்மையாவே எடுத்து பண்ணி எடுத்துட்டு வந்து பூஜை பண்றோம்னு சொல்றீங்கல்ல.
ம் ம் அம்மா வந்து மயான காளி தானே, ஸ்மசான வாசினி, அவள் சுடுகாட்டு காளி.
இது எப்படி என்ன? ஆ ஓகே.
ஸோ அவளோட சொத்து தான் அது. இப்போ எங்களுக்கு அதுதான் சொத்து.
ஓகே.
ஒரு ஒரு சுடுகாட்டை நான் பண்ணும்பொழுது என் கண்ணுக்கு முன்னாடி இது வந்தது. அப்போது நான் அம்மாகிட்ட கேட்பேன், அம்மா இது எடுக்குவா? அப்போ அம்மா சொல்ல சரி எடு. நம்ம இங்கே பண்ணுற பூஜை இதே பூஜை நான் சென்னையில் அத்தனை சுடுகாட்டில் பண்ணிக்கிறேன், எத்தனையோ சுடுகாட்டில் பண்ணிக்கிறேன் நான். இந்த மாதிரி மகா காளியை திருப்தி பண்ணுறது அவ்வளோ சீக்கிரம் முடியவே முடியாது. அவ்வளோதான், பிரித்து மேய்ஞ்சி தூக்கி அடிச்சிருவான். உஜ்ஜைன் யார் போகிறாங்களோ திருவோடு வச்சிருந்தா கூட அரசனாகிடுவார் அவர். காஷிக்கு என்ன பலம்னா, நீ எந்த ஜென்மத்தில் எந்த மாதிரி பிரச்சனைகள், சாபங்கள், கேடுகள், கர்ம விலைகள் இருந்தா கூட அது மொத்தத்தையும் மொபைல் எப்படி டெலீட் பண்ணணும், மொத்தமாக டெலீட் ஆகிடுது. அந்த மாதிரி டெலீட் ஆகிடும். உன் கர்மாவை டோட்டலாக டெலீட் பண்ணிடும்.
குறுகிய காலத்துல வந்து நான் இதுக்கு அதெல்லாம் கத்துக்கிட்டேன், நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறாங்க.
ஒரு காலம் முடியாதும்மா.
ஸோ இதெல்லாம் கத்துக்க எவ்வளவு நாள் ஆகும்?
ஏமாத்து நீங்கள் நல்லா பார்த்துங்க. ஒரு அகோரிகளோட பீரியட் வந்து 12 இயர்ஸ். உண்மையான எலும்புங்கூண்டு போட்டிருப்பாங்க, முழு நிர்வாணமாக இருப்பாங்க. ஃபுல்லாக அவங்க கஞ்சா அடிச்சுட்டு அந்த ஃபுல்லாக அந்த கஞ்சா தான் அதில் போயிட்டு அப்படியே அந்த யோகத்துலேயே தான் இருப்பாங்க. இது இருக்குல்ல, இந்த மண்ணெல்லாம் தோண்டி அது உள்ளே தலை விட்டு அப்படியே அப்படியே தலைகீழ உட்காந்துலாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓ! தலை மண்ணுக்குள்ள இருக்கும். உடம்பு மட்டும் மேல.
ஆமாம், நடுங்கிடுவேன், நடுங்கிரு.
எப்படி அவங்களால மூச்சு விட முடியும்? எப்படி?
அதெல்லாம் வந்து தெய்வ சக்தி. அப்போ கேட்க முடியும் அவங்கள, பலால அடிச்சிருவாங்களா அவளை போயிட்டு. ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலை போனால் தான் நீ ஃபஸ்ட்டு முனிவர் ஆவ. அந்த நிலையிலேருந்து நீ இன்னொரு நிலைக்கு போனால் ரிஷி ஆவ. அந்த நிலையிலேருந்து அந்த நிலைக்கு போனால் தான் நீ மகான் ஆவ. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைக்கும் ஒரு ஒரு வேறுபாடுகள்.
முனிவர், ரிஷி, அப்புறம் தான் மகான்.
மகான் அப்படி போயிடுவாங்க அப்படியே, அவ்வளோதான் தேவர்.
ஓகே. அதுக்கப்புறம்
அப்புறம் அவன் மேலே போயிடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு கதை.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் ஹரிணி திருமுருகன். இன்னைக்கு நம்மளோட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் samundi malaika. ஸோ அவங்க கிட்ட இன்னைக்கு நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். மயான கொள்ளை வந்துட்டு வருஷம் வருஷம் நடக்குது. ரொம்ப சிறப்பான திருவிழாவாக வந்துட்டு எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
மயான கொள்ளை என்பது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரிக்கு உரிய பூஜை. அது இப்போ இந்த மாதம் மாசி மகம் ரொம்ப விசேஷம். மாசியில் தான் அந்த அம்மாவுக்கு தேரோட்டம் பண்ணாது. வருஷத்துக்கு ஒரு நாள் அம்பிகை வெளியே வருவாள். ரொம்ப விசேஷம். அதாவது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியோட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஸ்டோரி அது. ஸோ அந்த மாதிரி அங்காள பரமேஸ்வரி போனீங்கன்னா நிறைய பேர் வந்து உள்ளே போனீங்கன்னா சாமியை மட்டும் பார்த்துட்டு வந்தாங்க. இப்போ இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன், போனீங்கன்னா உள்ளே அங்காள அம்மா பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே சிவபெருமான உருவத்தோடு உட்காந்துருப்பார், அவரையும் பார்த்துருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான சக்தி. அந்த அம்மாலாம் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் மேல்மலையனூர். பட் ஆனால் என்னதான் மேல்மலையனூர் இருந்தாலும் சரி, மேல்மலையனூர் அம்மாவுக்கு 18 சுடுகாட்டுக்கு ஒரு எல்லைனா இவளுக்கு 360 சுடுகாட்டுக்கு ஒரு எல்லை.
360 சுடுகாடுன்றது ஓகே.
காசியில் இருக்கிறது. 360 மயானம் இருக்குல்ல, அந்த 360 மயானத்துக்கு போய் காவல் இவ தான். ஏன்னா அந்த வாரணாசி ஃபுல்லாக உனக்கு காசு சுடுகாடு தானே, அது நடுவு தானே சிவன் இருக்கார், அது காவல். ஓம் நம சிவாய ஜெய் மகாகாளி. புரியுதா? மேலே இந்த பூ இருந்ததுல. ஸோ நம்ம என்ன பேசுமோ இந்த தேவிகள் நம்மளுக்கு வந்து அப்படியே அனுகிரகம் பண்ணுவாங்க. இப்போ நான் பேசணும் பூ விழுந்தது அங்கேருந்து, சரியா? அந்த மாதிரி அத்தனை சக்தி இங்கே, சரியா? அதே மாதிரி மேல்மலையனூரில் எப்படி அந்த அம்மா இருக்கும், அதே மாதிரி இந்த அம்மாவுக்கு 360 சுடுகாடுக்கு அதிபதி, புரியுதா? அந்த அப்போ எத்தனை கோரம், எத்தனை உக்ரம், எத்தனை, அதாவது 12 ஜோதிர்லிங்கத்தில் அது ஒரு ஜோதிர்லிங்கம். எத்தனை பேர் அங்கே போய் விழுறாங்க, எத்தனை ஆத்ம சரீரத்துக்கு பிண்ட தர்ப்பணம் பண்ணுறாங்க.
அகோரிகள் வந்துட்டு மனித கறியெல்லாம் சாப்பிட்றாங்க இல்லையா? ஸோ அது வந்து ஏன் எப்படிங்கிறது?
சரி, அது ஆக்சுவலி இன்றைக்கி தான் எல்லாமே இது வித்தியாசமாக பேசப்படுது. ஆக்சுவலி இது இன்றைக்கி நேற்று சாப்பிட்றது கிடையாது. அவங்க காலம் காலமாக ஆதி காலத்துலேருந்து, அதாவது எப்படி சொன்னால் காபாலியர்கள் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓகே. இல்லை இல்லை, நான் கேள்விப்பட்டது.
இதோட அர்த்தம் வந்து காபாலியர்கள். காபாலிகள் என்ன, முன்காலத்தில் முன்னாடி, அதாவது இந்த காளியின் வழிபாடு எப்போ ஆரம்பிச்சோ அந்த காலத்துலேருந்தே காபாலிகள் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நரபலி கொடுத்து அம்பிகைக்கு வந்து எல்லா விதமான பூஜைகள் பண்ணுவாங்களாம்.
ஓகே
இந்த காபாலியர்கள் இருந்து அப்படியே தனித்துவமானவர்கள் அந்த மாதிரி நிறைய அப்படியே சப்டிவிஷன்ஸ் நிறைய இருக்குது, சரியா? அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி சில கோட்பாட்டில் அப்படி நின்றுட்டாங்க. ஸோ அந்த ஒரு நிலைப்பாடு தான் இன்றைக்கி நம்ம முனீஸ்வரன் கோயிலில் கருப்பு சாமிக்கு ஆடு வெட்டுறது.
ஓகே. ம் ம்.
நம்ம அதுவும் நிப்பாட்டிட்டோம். ஆடு வெட்டி சமையல் பண்ணி சாமிக்கு கும்பிட்டு நம்ம ஊருக்கே தானம் பண்ணி போட்டுடுவோம். இங்கேயும் அதே மாதிரி ஆடு வெட்டி அம்மாவுக்கு படைச்சிட்டு ஊருக்கே தானம் பண்ணுவோம். ஸோ நம்ம அந்த எக்ஸ்ட்ரீம் போகலை, அந்த எக்ஸ்ட்ரீம் போகல. அந்த அந்த கபாலிகள் வந்து அழிஞ்சிருச்சு. அவங்களோட அந்த அந்த லைஃப் வந்து முடிஞ்சிருச்சுன்னா நிறைய அப்படியே எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து அழிஞ்சிருச்சு. பட் ஆனால் அந்த கபாலிகளோட இருந்தவங்க தான் இந்த அகோரிகளும் சேர்ந்து, ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் எதுவுமே கிடையாது. சி கபாலிகள் என்னன்னா முழுக்க முழுக்க பராசக்தி, அதாவது மகாகாளியை வழிபாடு பண்ணுறவங்க. அகோரிகள் வந்து பரமேஸ்வரன், அதாவது கால பைரவரும் கால பைரவி மகாகாளியை வழிபடுறவங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் இவ்வளோ தான் வித்தியாசமே. ஆனால் இவங்களுக்கு என்ன, இவங்க காபாலிகள் என்ன பண்ணுவாங்க, அந்த நரபலியை வெட்டிட்டு அவங்க அம்மாவுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை பூசிப்பாங்கன்னு அர்த்தம். ஆனால் அகோரிகள் அப்படி கிடையாது. அகோரிகள் என்ன, இறந்த பிணத்தை காசியில் அதுக்குன்னு சில விதிபாடு வழிபாடுகள் இருக்குது.
ஓகே.
அதன் வழியாக காலபைரவர், அதாவது இது காசி நம்ம போயிட்டா ஃபஸ்ட்டு காலபைரவர் தான். காலபைரவர் கஷேத்திரம் தான் காசி கஷேத்திரம். ஸோ காலபைரவர் முதல் முதல்ல இந்த யாக குண்டத்தை ஆரம்பிச்சது மகா காளிக்கு, பைரவிக்கு தான், தேவிக்கு. இது அதோட ஃபாலோ அப் தான் இன்னைக்கு அகோரிகள். ஸோ நான் சொல்கிறது எல்லாமே முழுமையான உண்மையான அகோரிகள். நீங்கள் அகோரிகள் சொன்னால் ருத்ராட்சம் அடைஞ்சு மாலை போட்டாலே சுற்றிடுறாங்க எல்லாருமே. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சிக்கணும், சரியா? பிச்சை எடுக்கிறவங்க பரதேசிகள் அகோரிகள் கிடையாது, புரியுதா? அகோரிகள் தன்மை வேறு. அவங்க எங்கேயோ போய் கை நீட்டி யாசகமும் கேட்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்க காசு பணத்து மேலே ஈடுபாடு கிடையாது, கடிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் இப்படி கை நீட்டு இப்படி தான் எதுவுமே கேட்க மாட்டாங்க, கை நீட்டவே மாட்டாங்க ஃபஸ்ட்டு. அதுவே அவங்களுக்கு வந்து அருவருப்பாயிடும். ஏன்னா அவங்க எந்த ஒரு நாட்டத்திலும் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாதவங்க, புரியுதா? முழுக்க முழுக்க தேவியின் மேலே பற்று, முழுக்க முழுக்க தான் தான் கடவுள், தானே தான் சிவன், நானே தான் பிரம்மம், நானே தான் பரபிரம்மம் சொல்கிறவங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னொருத்தர்கிட்ட போய் எப்படி கை கட்டி நிற்பாங்க,
ஓகே.
புரியுதாங்க? அவங்களோட கோட்பாடோட வழிபாடு வேறு, சரியா? அதனால அவங்களுக்கு தேவையானது அவங்களே பண்ணிக்குவாங்க. ஸோ அவங்க வந்து மினிமமிஸ் இருப்பாங்க. இவனுங்க சொல்கிற மாதிரி 10 லட்சம் 20 லட்சம் உலகத்திலே கிடையாது, சரியா? மிஞ்சி மிஞ்சி போனால் 500 1000 அகோரிகள் பார்க்கறது பெரிய விசேஷம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நம்ம வந்து இப்போ கும்பமேளா நடக்க போதில் அந்த கும்பமேளா பார்க்கலாம்.
அங்க இருப்பாங்க.
அப்போ அலகாபாத்தில் நடக்கிற அந்த கும்பமேளா பார்த்தீங்கன்னா, அதாவது நாட்டில் எங்கெங்கெங்க அகோரிகள் எங்கெங்கே இருக்காங்க அத்தனை அகோரிகளும் அங்கே போவாங்க. அப்போது அப்போ கூட அந்த அகோரிகளை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். ஒரிஜினல் aghori யார், மற்றவங்க வந்து இது பண்ணிவிட்டு எலும்பு குண்டு போட்டு வராங்களே அவங்க யாருன்னு தெரிஞ்சிடும்.
எப்படி ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும்?
ஏன்னா ஒரிஜினல் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட அந்த சாராம்சமே வேறு மாதிரி இருக்கும். உண்மையான எலும்பு குண்டு போட்டிருப்பாங்க, டூப்ளிகேட் எலும்பு கூட கையில் கூட வச்சிருக்க மாட்டாங்க.
ஓகே.
உண்மையான முழு நிர்வாணமாக இருப்பாங்க. முழு நிர்வாணம்னா முழு நிர்வாணம். ஆனால் இப்போ கொஞ்சம் சமீப காலத்தில் கோமணம் கட்டிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அந்தந்த டீமோடு இருப்பாங்க. ஸோ இது இப்போ 108 அகோரிகள் வழிபாடு டீம்னா அந்த குரூப்ஸ்னால் அந்தந்த குரூப்போடு வருவாங்க. இந்த குரூப் வந்து இந்த இந்த அகோரிகள், இந்த வந்து இந்த காலபைரவர் வழிபடுறவங்க, இந்த குரூப் வந்து இந்த அகோரிகள், ஈஸி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். அதை ரெண்டாவது டூப்ளிகேட் அகோரிகள் இந்த டைம் இவங்க சொல்கிறாங்களே, இவங்களாம் அங்கே போகவே முடியாது, அப்படியே முடிச்சு உடச்சி தூக்கி போட்டுருவாங்க.
ஓகே.
அவங்க எதையுமே வந்து பொறுமையை கையாள மாட்டாங்க. உக்ரம் அதிகமாக இருக்கும். புரியுதா? ஏன்னா அவங்க எந்த நாட்டத்துக்கும் கிடையாது. அவங்க உண்டு, அவங்க வேலை உண்டு, அவங்க வழிபாடு உண்டு, அவங்க பூஜை உண்டு, போயினே இருப்பாங்க. அவங்க வந்து அந்த மரணத்தை நோக்கி, அந்த தெய்வத்தை நோக்கி, அந்த சிவனை நோக்கி, அந்த பரமேஸ்வரை நோக்கி தான் அவங்களுக்கு பயணமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் நம்மளே பேசுவோம். இதெல்லாம் இதுவே ரொம்ப அதிகம். இதுவே ஃபஸ்ட்டு தப்புன்னு சொல்கிறேன் நான் ஃபஸ்ட்டு. இதெல்லாம் இவங்களை பற்றி பேசவே கூடாது நம்ம. புரியுதா? தாயே நீயே பாரு சொல்லிட்டு போட்டு நம்ம தள்ளிட்டு போயினே இருக்கணும்.
அதான் இப்போ பலர் வந்துட்டு வராங்க இது உள்ள ஒரு குறுகிய காலத்துல வந்துட்டு நான் இதுக்கு அதெல்லாம் கத்துக்கிட்டேன், நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறாங்க.
ஒரு காலம் முடியாதும்மா. ஏமாத்து.
ஸோ இதெல்லாம் கத்துக்க எவ்வளவு நாள் ஆகும்?
நீங்கள் நல்லா பார்த்துங்க. ஒரு அகோரிகளோட பீரியட் வந்து 12 இயர்ஸ், 12 வருஷம்.
12 இயர்ஸ்.
12 வருஷம்.
அதுல நம்ம இருந்தாதான் அதை முழுமையா கத்துக்க முடியும்.
ஆமாம், 12 வருஷம். அந்த 12 வருஷத்தில் 3 தீட்சை வாங்கணும்.
ஓகே.
சரியா? ஸோ சன்னியாசம், அதோட aghori தீட்சை, அதோட கால பைரவரோட aghori தீட்சை, இது 3 தான். அந்த 3 பெற்ற பிறகு தான் அவங்க அந்த பிணத்துக்கிட்டே போவாங்க.
ஓ.
ஸோ அது வரைக்கும் அவங்க அந்த ஃபாலோ அப் தான், எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது ஃபுல் ட்ரைனிங்.
ஓகே.
ஃபுல்லாக வந்து யோக நிலையில் இருப்பாங்கம்மா. ஃபுல்லாக அவங்க கஞ்சா அடிச்சுட்டு அந்த ஃபுல்லாக அந்த கஞ்சா தான் அதில் போயிட்டு அப்படியே அந்த யோகத்துலேயே தான் இருப்பாங்க. ஃபுல்லாக அந்த யோகம் தான். நான்லாம் வந்து இது இருக்குல்ல, இந்த மண்ணெல்லாம் தோண்டி அது உள்ளே தலை விட்டு அப்படியே அப்படியே தலைகீழ உட்காந்துலாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓ, தலை மண்ணுக்குள்ள இருக்கும், உடம்பு மட்டும் மேல.
ஆமாம், நடுங்கிடுவேன், நடுங்கிரு.
எப்படி அவங்களால மூச்சு விட முடியும்? எப்படி?
அதெல்லாம் வந்து தெய்வ சக்தி. அப்போ கேட்க முடியும் அவங்கள பலால அடிச்சிருவாங்களா அவளை போயிட்டு. அதே அதான் சொல்கிறேனே, நம்மக்கிட்ட ஒரு நிறைய கெட்ட பழக்கம் என்னென்னா, எந்த ஒரு தெய்வீக சக்தியுமே நம்ம வந்து கையெடுத்து கும்பிட்டு போயினா தான் நம்மளுக்கு நல்லது. அது அதை விட்டு ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
ஓகே.
அதை ஆராய்ச்சி பண்ணால் என்றைக்குமே அதோட இது விளிம்பில் நம்ம விழுந்தாகும். புரியுதா உங்களுக்கு? ஒரு தேவினா இந்த தேவிக்கு இப்படி தான் வழிபாடா, சரிம்மா நம்மளால முடிஞ்சா பண்ணணும், பண்ணனா கையெடுத்து கும்பிட்டு போயினே இருக்கணும். அதை விட்டுட்டு ஏன் பண்ணுறாங்க பண்ணால் அது உக்ரமாயிடும்.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ஒரு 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 ஐயப்பன் மாலைக்குன்னா இப்படி தான் அதுக்கு விரதம் இருந்து அனுசாசனம் பண்ணி இப்படி தான் மாலை போட்டு இப்படி தான் படி 18 படி ஏறணும்னு இருக்குது. அதே 18 படி கருப்பன் தான் எல்லாருக்கும் குலதெய்வமாகவும் இருக்குது. அதே 18ஆம் படி கருப்பு தான் மதுரைக்கு காவலாகவும் இருக்குது. அதே 18ஆம் படி கருப்பு தான் திருச்சியிலும் இருக்குது. ஆனால் இத்தனை இடத்துல ஆடு காவு கொடுக்குற 18 படி கருப்பனுக்கு ஏன் 18ஆம் படிக்கு வந்து கருப்பு காவல் ஆடுக்கு கொடுக்க மாட்டுறாங்க? எல்லா இடத்துலையும் கருப்பு தானே நிற்குது.
ஆமா,
மதுரையில் கருப்பு தானே இருக்குது, திருநெல்வேலியில கருப்பு இருக்குல்ல, எல்லா ஊர்ல கருப்பு சாமி இருக்குல்ல, எல்லாருக்கும் கடாவட்டி தானே பூசை இருக்குது. ஏன் அப்போ 18ஆம் படிக்கு ஐயப்பனுக்கு இருக்கிற கருப்புக்கு ஆடு காவு கொடுக்க மாட்டுறாங்க? நான் சொல்லிது புரியுதா உனக்கு? சரி, தெய்வம் ஒன்றா இருந்தாலும் அதோட வழிபாடு எல்லா இடத்துலையும் வேறுபடும்.
முறைகள் வேற வேற இருக்கு. ஆமா.
அதை இங்கே பண்ணுறாங்களே சொல்லிட்டு ஐயப்பன் இதில் கொடுக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் எல்லாமே வந்து நம்ம வந்து ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு மாலை அணிஞ்சிட்டு எலும்பு மாலை போட்டு நானும் சுடுகாட்டுக்கு போகிறேன், நானும் இது பண்ணா aghori ஆயிட முடியுமா?
அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கணும். சரி, எல்லாமே வேறுபடும், எல்லாமே தன்மை தான். ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலை போனால் தான் நீ ஃபஸ்ட்டு முனிவர் ஆவ. அந்த நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு போனால் ரிஷி ஆவ.
ஓகே.
அந்த நிலையிலேருந்து அந்த நிலைக்கு போனால் தான் நீ மகான் ஆவ. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஒரு ஒரு நிலைக்கும் ஒரு ஒரு வேறுபாடுகள்.
முனிவர், ரிஷி, அப்புறம் தான் மகான்.
மகான் அப்படி போயிடுவாங்க, அப்படியே அவ்வளோதான் தேவர்.
ஓகே. அதுக்கப்புறம்
அப்புறம் அவன் மேலே போயிடுவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு கதை.
ஓகே.
புரியுதா உங்களுக்கு? ஸோ சித்தர்களும் அப்படி தான், முனிவர்களும் அப்படி தான், ரிஷிகளும் அப்படி, மகான்களும் அப்படி தான். சரி, அவங்க அதனால தான் இன்றைக்கி நம்மலாம் இன்றைக்கும் அவங்கள கையெடுத்து கும்பிட்றோம். எந்த கோயிலில் போனாலும் பாருங்க, கோவிலில் இடம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு பெரிய பெரிய சிவன் கோயிலில் பார்த்தா அகத்தியர் இருப்பார். ஏன் அகத்தியர் சாமியா? ஏன் கல்வெட்டில் வச்சுக்கிறாங்க? மனிதனாக பிறந்து மனித நேயத்தோடு இருந்து தெய்வத்தோட அனுகிரகத்தால் தெய்வ பதவி அடைஞ்சவங்க அவங்களாம். இப்போ சாய்பாபா எடுத்துக்கோ, ராகவேந்தர் எடுத்துக்கோ, ஆதிசங்கரர் எடுத்துக்கோ. நான் சொல்றது விலங்குதா? எல்லாமே நம்மள மாதிரி மனுஷன் தான் பிறந்தாங்க. உன்னையும் என்ன மாதிரி தான் 10 மாதம் சுமந்து பெற்றாங்க. ஆனால் அந்த தன்மையில வேறுபடுது. அதனால அவங்களுக்கு கோவில்களை தெய்வத்துக்கு இணையான ஒரு பலத்தோடு அங்கே வைக்கிறாங்க.
ம்.
இதுதான் சிம்பிள்மா, இவ்வளோதான்.
ஓகே.
இதில் ஆஹா ஓ நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணுவேன் இப்படி அப்படி சொல்கிறாங்க பேச்சுக்காங்க. அதை உடனே அவன் முடிச்சிருவான், வளரவே விட மாட்டான். அப்படி கிள்ளி எஞ்சி தூக்கி போட்டுறா அப்போ அந்த பக்கம் சொல்லிட்டு. நான் சொல்றது புரியுதா? சிம்பிள்.
நீங்க இந்த மாதிரி மண்டை ஓடெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்கல்ல.
ம்
ஸோ இப்போ சுடுகாட்டுல இருந்து நான் உண்மையாவே எடுத்து பண்ணி எடுத்துட்டு வந்து பூஜை பண்றோம்னு சொல்றீங்க.
ம் ம் இப்போ நம்ம வந்து மயான காளி, அம்மா வந்து மயான காளி தானே, ஸ்மசான வாசினி அவ சுடுகாட்டு காளி.
இது எப்படி என்னன்றது? ஆ, ஓகே.
ஸோ அவளோட சொத்து தான் அது. இப்போ எங்களுக்கு அதுதான் சொத்து, மற்ற எதுவுமே கிடையாது.
ஓகே.
சரி, அப்போ பூஜைக்கு இது உரியது. இப்போ ஒரு ஒரு சுடுகாட்டை நான் பண்ணும்பொழுது என் கண்ணுக்கு முன்னாடி இது வந்தது. அப்போது நான் அம்மாகிட்ட கேட்பேன், அம்மா இது எதுக்குவா? அப்போ அம்மா சொல்ல செய்யடு. அப்போ அதுக்குரிய பூஜையை.
இந்த மாதிரி நீங்க சுடுகாட்டுல போய் எடுப்பேன் அப்படின்போது ராத்திரி நேரத்துல தான் அங்க போய் பண்ண முடியும்.
ஆமாம், ராத்திரியில் தான் நம்ம இங்கே பண்ணுற பூஜை. இதே பூஜை நான் சென்னையில் அத்தனை சுடுகாட்டில் பண்ணிக்கிறேன், எத்தனையோ சுடுகாட்டில் பண்ணிக்கிறேன் நான்.
ஓ.
இந்த மாதிரி எத்தனையோ பலி சுடுகாட்டில் கொடுத்து எத்தனையோ பூஜைகள் பண்ணி நல்லா நல்லா ஒரு இது. அதான் நான் சொல்கிறேன், நான் நம்ம எதையுமே வந்து நம்ம வந்து ஃபேமஸ் பற்றணும்னு அவசியம் கிடையாது. புரியுதா? தெய்வமே அதை ஃபேமஸ் பண்ணிடும். நம்ம எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அம்மாவே எப்போ எந்த டைமில் யாரை எப்போ தூக்கி மேலே நிற்கிறவங்க அவளுக்கு தெரியும். நம்ம வேண்டியதெல்லாம் பக்தி, நம்மளுக்கு வேண்டியதெல்லாம் அவளோட பாத கமலம். நம்மளுக்கு என்ன வேணும், அம்மா நல்லா கை கால் கொடுமா, எந்த ஒரு நோய் நீடாலாமல் இருக்கணுமா, நான் உயிர் மூச்சு இருக்கிறதுக்கும் உனக்கு நான் வந்து சேவை பண்ணிவிட்டு உன் பாதத்துலேயே வந்து சரணாகதி அடைஞ்சிடணுமா. அது ஒரு நிமிஷம் அது வச்சு அவள் முன்னாடி நம்ம உட்காந்தாலே போதும், மற்றதை அவள் பார்த்துக்க போகிறா. உனக்கு என்ன தேவை, துணிமணியா, உனக்கு என்ன தேவை, நகை நட்டா, உனக்கு என்ன தேவை, உனக்கு வீடு வாசலா, உனக்கு என்ன தேவை, பேர் போல அவள் கொடுக்க போகிறா.
ஓகே.
சரி, நம்ம இப்படி வரணும் இப்படி வரணும் நம்ம எதுவுமே நினைக்கணும் அவசியமே கிடையாது. எல்லாமே அவளே பார்த்துக்குவாள். 4 வயசில் நான் வந்து துர்க்கையை தொட்டு வழிபாடு பண்ணுவேன்.
ஸ்கூல் போகிற குழந்தையிலேருந்து எங்கள் அம்மா வீட்டில் பக்கத்துல தான் கோயில். அப்படி ஆமாம், சின்ன வயசுலேருந்தே புரியுதா?
நீங்க சின்ன வயசுல இருந்து இதுல இருந்து
என்னோடய வாழ்க்கை பயணமே எல்லாமே அந்த அம்மா போட்ட பிச்சை தான். இன்றைக்கி இந்த அளவுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு அவள் தான், காளி தான், சகலமும் எனக்கு அவள் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லது. அந்த மாதிரி தான், அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் பக்தி நெறியில் நம்ம தெளிச்சு நிற்க முடியும். இல்லைன்னா காலையில் இந்த மாதிரி வைக்க முடியாது. அவ்வளோதான், பிரித்து மேய்ஞ்சி தூக்கி அடிச்சிருவா.
ஓகே.
எந்த தெய்வத்தை வேணால் வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். மகா காளியை திருப்தி பண்ணுறது அவ்வளோ சீக்கிரம் முடியவே முடியாது. இப்போ சொல்கிறவங்களாம் சொந்த கோயிலில் கூட இல்லை, எவன் யாரை பாவம் யாராவது கஷ்டப்பட்டு டொனேஷன் வாங்கி கட்டியிருப்பாங்க போல, அந்த கோயிலில் உட்காந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுவேன்னா அந்த தெய்வமே கூலி கொடுத்துரும்.
நம்ம பொய்யா ஒரு விஷயம் பண்ணோம் அப்படின்னா
ஆமாம், தெய்வம் ஏற்றுக்காதம்மா. தர்மத்துக்கு தேவதைகள் அவங்க, தர்ம தேவதை தெய்வம். தெய்வம் எப்படி நீ பண்ணுற பொய்க்கு, நீ பண்ணுற திருட்டுக்கு, நீ பண்ணுற டூப்ளிகேட் அந்த ஏற்றுக்குமா? மனுஷன் அந்த கமிஷன் கொடுக்கறதுக்கு இந்தா வச்சுக்கோ, ஒரு 50,000 தர, 1 லட்சம் வச்சுக்கோ, எனக்கு கண்டுக்காத சொல்கிறதுக்கு சொல்லுமா.
மூடி மறைக்க முடியாது.
ஜெகன்மாதாவை அவள் ஒத்துக்கவே மாட்டா. ஒரு ஒரு எல்லைக்குமே இப்போ நான் சொல்கிறேன், அவன் பண்ண தவறுக்கு அந்த கோயில் இந்த அடிச்சு தோட்டத்தில் என் பேரை நான் மாற்றிக்கிறேன், நடக்கும்.
அவங்களுக்கான தண்டனை சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம்மா, பாருங்க, கண்டிப்பாக எந்த தெய்வமும் அக்செப்ட் பண்ணாது.
ஓகே.
ஏன்னா சுடுகாட்டோட விஷயம் சுடுகாட்டு காளி மட்டும் தான் அக்செப்ட் பண்ணுவா. ஊருக்குள்ள இருக்கிற தேவி ஒரு காலமும் அக்செப்ட் பண்ண மாட்டான். ஆனால் அவளும் இவ தான், இவ தான், அவ தான், ஒன்று தான். ஆனால் அந்த தன்மை வேறு. இப்போ அதை சொன்னப்பல அங்கே 18 படி கருப்புக்கும் மற்ற எல்லையில் இருக்கிற கருப்புக்கும் வேறுபாடு.
ம் ம்.
சுவாமி ஒன்று தானே, சக்தி ஒன்று தானே.
ஓகே.
ஆனால் இதோட இது மாமிசம், இதோட இது மாமிசம் இல்லாமல் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஸ்வீட்ஸு, பால் பாயசம், சக்கரை பொங்கல் இல்லை, அதே தானே அவர் ஏற்றுக்கிறாரு.
படையல் தான் வேற வேற. Okay okay
புரியுதா? அதே மாதிரி தான் இங்கே. இப்போ நீ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே அம்மாவுக்கு பாரு, எல்லாமே வெத்தலை பாக்கு, ஸ்வீட் எல்லாமே வச்சுருப்பேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வெட்டி வச்சுருப்பேன். இப்போ தான் அம்மாவுக்கு வந்து நெய் சாதமும் மட்டன் கிரேவியும் செஞ்சு கொடுத்தேன். அம்மா சாப்பிட்டா, சாப்பிட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு உட்காந்து நிற்கிறேன். புரியுதா உங்களுக்கு? எல்லாமே அவ தான், இவ தான் அவ, அவ தான் அவ, தன்மை மாறும். அதே மாதிரி தான் ஒரு பிரயோகம் பண்ணும்பொழுது அவளே மகா காளியாக நிற்பா.
okay
அந்த குழந்தை அழும்போது அவளே தாயா நின்று பால் கொடுப்பா.
okay
இவ்வளோதான். இதை யார் புரிஞ்சிருந்தாலும் யாருமே வந்து நல்லா புரிஞ்சுங்க, நல்லவங்க, பக்தி உள்ளவங்க, நெறியில் இருக்கவங்க, தர்மத்தோடு நிற்கிறவங்க இந்த எல்லைக்கு வர முடியும்.
okay.
கேடு கெட்டவங்க, ஊரை ஏமாற்றி பொழைக்கிறவங்க, ஊரை அடித்து பொழைக்கிறவங்க, ஊரை ஏமாற்றணும், அவங்க சேவனை செய்யணும், இவங்கள சாவடிக்கணும், இவங்கள பண்ணணும், இவங்கள பண்ணணும், என் எல்லையில் என் மூஞ்சி முன்னாடி வரக்கூடாது, வர முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் தெய்வத்துக்குமே வேறுபாடு, மனிதர்கள் நம்மளுக்கு வேறுபாடு கிடையாதா? கரெக்ட் தானே? சிம்பிள்.
அகோரிகளோட சிவ வழிபாடு ஏன்னா நிறைய பேசணும். அவங்க வந்து சிவனை எப்படி வழிபடுவாங்க? ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க வாழ்க்கையே சிவன் தான் அப்படின்னு இருக்கவங்க எப்படி வழிபடுவாங்க?
ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நீங்கள்லாம் காசிக்கு போகணும், நான் அம்மா கிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் போகணும், போய் அந்த இடத்த போய் பார்க்கணும். இன்றைக்கும் நைட்டு 12 மணிக்கு அர்த்தஜாம பூஜையில் உஜ்ஜயினி மகாகால் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல.
உஜ்ஜயின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து சிவன் வந்து ரொம்ப ரௌத்ரமான ரூபத்தில் பார்த்து மீசெல்லாம் வச்சுட்டு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் உக்ரமாக இருப்பார்.
கோவமா? ஓகே.
அங்கே வந்து அவருக்கு இன்றைக்கும் நைட்டு அவர் 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஜோதிர்லிங்கம்.
ஓகே.
ஆக்சுவலி உஜ்ஜயினிக்கு என்ன ஒரு தாத்பரியம்னா, உஜ்ஜயின் யார் போகிறாங்களோ, அந்த உஜ்ஜயினில் யார் போகிறாங்களோ திருவோடு வச்சிருந்தா கூட அரசனாகிடுவார் அவர்.
ஓ!
அந்த உஜ்ஜயினுக்கு அந்த பலம் உண்டு. காஷிக்கு என்ன பலம்னா, நீ எந்த ஜென்மத்தில் எந்த மாதிரி பிரச்சனைகள், சாபங்கள், கேடுகள், கர்ம விலைகள் இருந்தா கூட அது மொத்தத்தையும் மொபைல் எப்படி டெலீட் பண்ணணும், மொத்தமாக டெலீட் ஆகிடுது. அந்த மாதிரி டெலீட் ஆகிடும். உன் கர்மாவை டோட்டலாக டெலீட் பண்ணிடும்.
நம்ம என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அது இல்லாம போயிடும்.
ஆமாம், இந்த ஜென்மம் இல்லை, எந்த ஜென்மம், எந்த 3 ஜென்மம், அப்படி எந்த ஜென்மத்தில் போயிருந்தா கூட அந்த கர்மாவை மொத்தமாக டெலீட் ஆகிடும். டெலீட் ஆகிடும், முடிஞ்சிருச்சு. கங்கையில் நீ மூங்கி ஏஞ்சி மறு நிமிஷத்தில் நீ அப்படியே புதுசாக ரெஃப்ரெஷ் ஆகிடும். உன் ஆத்ம சரீரம் உன்னோடு சேர்ந்து புதுசாக அப்படி மேலே வரும்.
ஓகே.
புரியுதா? சரி, அதோட இதுதான். இப்போ கிறிஸ்டியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஞானஸ்தானம் கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம், ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் முக்கி எழுந்துவாங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஓகே.
அந்த மாதிரி தான். ஸோ நம்மளுக்கும் அதே மாதிரி தான். காசிக்கு போயிட்டு அந்த கங்கையில் முங்கி எழுந்துனமா முடிஞ்சிருச்சு கதை.
ஓகே.
அது ரெஃப்ரெஷ் ஆகிடும் அப்படி. அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் அதே மாதிரி தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த உஜ்ஜயினிலும் சரி காசிலும் சரி அர்த்தஜாம பூஜை நைட்டு 12 மணிக்கு அங்கே இருக்க அந்த ஸ்மசானத்தோட, ஸ்மசானம்னு தெரியும்ல, சுடுகாடு, சுடுகாட்டோட சாம்பல் எடுத்து வந்து அந்த சிவனுக்கு போடுவாங்கன்னு ஐதீகம்.
ஓகே.
குளிர் வைப்பாங்க. அதை போட்ட பார்த்தா அவர் சாந்தமே ஆவாராம்.
ஓ!
திருப்பி மறுநாளைக்கு விடிகாலையில் அபிஷேகம் பண்ணி திருப்பி சாந்தமாகிடுவாங்க அவர்.
ஓகே.
அந்த நைட்டு அவர் கால பைரவராக உட்காருவான்னு ஐதீகம்.
ஓகே.
சிம்பிள்.
ஓகே.
அந்த நைட்டு அவர் கால பைரவராக உட்காருவார். இது ரொம்ப விசேஷம்மா. காஷி பற்றிலாம் சொல்லவே முடியாது. காஷிக்கு நிற்கிற காஷி தான். அது போகணும், அங்கே இருக்கணும், அங்கே பார்க்கணும், அங்கே எல்லாத்தோட கலந்து எல்லா தெய்வங்களையும் நம்ம கையெடுத்து கும்பிடணும். அஷ்ட துர்கை, 8 துர்கை இருக்கிற இடமா தான் நம்ம இன்னைக்கு துர்கைன்னு கும்பிடுறோம்ல, அதில் 8 துர்கை, அஷ்ட துர்கை இருக்கிற இடமே அதான் காஷி தான்.
இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது யார்கிட்ட கேட்டா வந்து நம்மளுக்கு சரியான விளக்கம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கும்போது உங்க ஞாபகம் வந்துச்சு. ஸோ தான் உங்களை தேடி வந்தோம். ரொம்ப நன்றி.
நல்லது.